புரட்சி தலைவர் MGR அவர்களுடன் கண்ணன் என் காதலன், தலைவன், ஊருக்கு உழைப்பவன் என மூன்று திரைப்படங்களிலும், நடிகர் திலகம் செவாலியே சிவாஜி கணேசன் அவர்களுடன் உயர்ந்த மனிதன், வசந்த மாளிகை, வாணி ராணி உள்பட பத்து திரைப்படங்களிலும் கதாநாயகியாக நடித்தவர் Vanisri. அதிலும் Vasanthamaligai திரைப்படம் காதல் காவியமாக இன்றும் ரசிகர்களால் கொண்டாடப்படுகிறது. சிவாஜி கணேசன் அவருடைய நடிப்பும் நடிகை வாணிஸ்ரீயுடைய நடிப்பும் இமயத்தின் உச்சம். அந்த அளவுக்கு சிறந்த நடிப்பை இருவரும் வெளிப்படுத்தினார்கள். அதனால்தான் தமிழ் cinema வில் காதல் காவிய வரிசையில் Vasanthamaligai இடம்பெற்று இருக்கிறது. இது தவிர ஜெமினி கணேசன், Jaisankar உட்பட அன்றைய முன்னணி கதாநாயகர்கள் அனைவரும் நடித்த மாபெரும் கதாநாயகி Vanisri அவர்கள். தெலுங்கு, கன்னட படங்கள் தனி. அறுபதுகளில் இறுதியிலிருந்து எழுபதுகளின் இறுதி வரை தமிழ், தெலுங்கு, கன்னட cinema வின் முன்னணி கதாநாயகியாக திகழ்ந்த Vanisri அவர்கள் துணை நடிகையாக வாழ்க்கையை தொடங்கியவர். நாயகிக்கு தோழியாக நடித்தவர்களில் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் பேர் அதுபோன்ற வேடங்களில் நடித்தே தங்கள் காலத்தை ஓட்டியாக வேண்டும். விதி விலக்காக ஒன்றிரண்டு பேரை நாயகியாகி புகழ் பெறுவது உண்டு. Vanisri அவர்களில் ஒருவர். Vanisri அவர்கள் நாயகியானது cinema வை மிஞ்சும் கதை. ஜோசப் தலியத் மலையாளத்தின் முக்கியமான இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர். இவர் தமிழில் தனது சிட்டாடல் நிறுவனத்தின் சார்பில் இரவும் பகலும் என்ற படத்தை Jaisankar ஐ வைத்து எடுத்து வெளியிட்டார். படம் வெற்றி பெற்றது. அதனால் உடனடியாக அடுத்த படத்தை தொடங்கினார். படத்தின் பெயர் காதல் படுத்தும் பாடு. இதிலும் Jaisankar தான் நாயகன். காதலிக்க நேரமில்லை படத்தின் நாயகிகளில் ஒருவரான ராஜஸ்ரீயை நாயகியாக ஒப்பந்தம் செய்வதாக திட்டம். நடிக்க அவருக்கும் சம்மதம். ஆனால் அந்த நேரத்தில் ராஜஸ்ரீ காதலிக்க நேரமில்லை படத்தின் இந்தி தெலுங்கு பதிப்புகளில் பிஸியாக நடித்து கொண்டிருந்ததால் அவரால் காதல் படுத்தும் பாடு படத்துக்கு கால்ஷீட் தர முடியவில்லை. இந்த குளறுபடிகள் நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் தெலுங்கு படப்பிடிப்புக்கு சென்ற காதல் படுத்தும் பாடு படத்தின் கதாசிரியர் கலைஞானம் ராஜஸ்ரீக்கு தோழியாக நடித்த பெண்ணை பார்த்திருக்கிறார். அவர் நாயகியை விட அழகாக இருக்க அவர் யார் என யூனிட்டில் விசாரித்த போது அவருக்கு வியப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த பெண் அவரது சென்னை வீட்டிற்கு இரண்டு தெரு தள்ளி வடை சுட்டு விற்கும் பெண்மணியின் கொழுந்தியாள் மகள். ஆந்திராவை சேர்ந்தவர். பட வாய்ப்புக்காக சென்னை வந்திருக்கிறார். துணை நடிகையாக படங்களில் தலைகாட்டுவதோடு காங்கிரசின் பிரச்சார நாடகங்களில் நடித்து வந்திருக்கிறார் என்று கூறுகிறார்கள். இதை கேட்டு அதிர்ச்சியான மாபெரும் கதையாசிரியர் கலைஞானம் அவர்கள் ராஜஸ்ரீயின் தோழியாக நடிக்கும் துணை நடிகை Vanisri குறித்து கலைஞானம் அவர்கள் ஜோசப் தானியத்திடம் சொல்ல அவரும் வாணிஸ்ரீயை வர வைத்து பார்த்திருக்கிறார். பளிச்சென்ற அவரது அழகு தளித்து, அதாவது அந்த இயக்குனருக்கு ஜோசப் தலியத்துக்கு பிடித்து போகிறது. அவரது தயாரிப்பு நிறுவனத்தில் உள்ளவர்களில் பலரும் துணை நடிகை நாயகியா என்று தயங்கியதை புறந்தள்ளி வாணிஸ்ரீயை கதாநாயகியாகிறார். அப்படி துணை நடிகையாக இருந்த Vanisri ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் வெளிவந்த காதல் படுத்தும் பாடு படத்தில் கதாநாயகியானார். இந்த படத்தின் மூலம் வெளியூருக்கு உலகுக்கு தெரிய வந்த இன்னொரு நடிகை ஜெயந்தி. பாலச்சந்தரின் பல படங்களில் பிற்காலத்தில் நாயகியாக நடித்தவர். அவரும் சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்தவர்தான். காதல் படுத்தும் பாடு படத்தில் இரண்டாவது நாயகியாக இவருக்கும் வாய்ப்பு கிடைத்தது. படம் ஹிட்டாகி பலருக்கு வாழ்வு தந்த படமாக மாறியது. Vanisri அவர்கள் இந்த திரைப்படத்துக்கு பிறகு முன்னணி நடிகையாக உயர்ந்தார். MGR, சிவாஜி உள்பட முன்னணி நட்சத்திரமுடன் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் கருணாகரன் என்ற மருத்துவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு மகன், ஒரு மகள் இருக்கிறார்கள். இருவருக்கும் திருமணமாகிவிட்டது. திருமணத்துக்கு பிறகு சினிமாவிலிருந்து ஒதுங்கிய Vanisri ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஒரு சில தெலுங்கு, இந்தி திரைப்படங்களில் நடித்தார். தொலைக்காட்சி தொடர் ஒன்றிலும் தலை காட்டினார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இவரது மகன் வினய வெங்கடேஷ் கார்த்திக் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். வடை சுட்டு பிழைத்து வந்த வீட்டில் வளர்ந்த Vanisri துணை நடிகையாகி நாயகியாகி புகழின் உச்சியை அடைந்தது cinema வரலாற்றில் மிக பெரும் சரித்திரம். நடிகை Vanisri அவர்கள் மூன்று முறை தென்னிந்திய பிலிம்பேர் விருது உள்பட நந்தி விருது, தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது என பல விருதுகளை பெற்றுள்ளார். இந்தரு அம்மாயிலு என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, கங்கா மங்கா சீவனா சோதி என்ற படங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு, சில்பி கிருஷ்ணடோலு என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு நடித்து தெலுங்கு படங்களில் இரட்டை வேடங்களில் நடித்து புகழ் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆண்டு அந்த காலகட்டத்தில் அம்மா வேடங்களிலும் நடிக்க ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜீவன தராங்கலு படத்திற்காக பிலிம்பேர் விருது வழங்கினார். சிறந்த நடிகைக்காக அந்த விருது அவருக்கு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு கிருஷ்ணவேணி படத்திற்காக பிலிம்பேர் விருது வழங்கினார். சிறந்த நடிகைக்கான விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜீவனசோதி படத்திற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதும் வழங்கப்பட்டது.
தமிழ்நாடு அரசு திரைப்பட விருதுகளையும் பெற்றார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கவிஞர் கண்ணதாசன் விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மீனா குமாரி விருது, வம்சி விருதுகள் வழங்கப்பட்டன. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மாதவாப்பட்டி பிரபாவதி விருது, சிவா அறக்கட்டளை விருதுகள் வழங்கப்பட்டன. ஊருக்கு உழைப்பவன், ராஜ் ரோஜாவின் ராஜா, இளைய தலைமுறை, தாலியா சலங்கையா, நல்லதொரு குடும்பம், சிவகாமியின் செல்வன், வாணி ராணி, காதல் படுத்தும் பாடு, நம்ம விட்டு மகாலட்சுமி, காதலித்தால் போதுமா, தங்க தம்பி, நேர்வழி, டீச்சரம்மா, தாமரை நெஞ்சம், அன்னையும் பிதாவும், அத்தை மகள், ஆயிரம் பொய், கன்னிப்பெண், குழந்தை உள்ளம், மனசாட்சி, நிறைகுடம், பொற்சிலை, எதிர்காலம், தபால்காரன் தங்கை, தலைவன், இருளும் ஒளியும், குணமா குலமா, நான்கு சுவர்கள், அவசர கல்யாணம், வசந்த மாளிகை, வெள்ளி விழா, புண்ணிய பூமி, வாழ்க்கை அலைகள் என தொடர்ந்து பல வெற்றி படங்களில் நடித்து தன்னை மிக பெரும் கதாநாயகியாக cinema வில் உயர்த்தி நின்றார் நடிகை Vanisri அவர்கள். குறிப்பாக Vasanthamaligai திரைப்படம் ஒரு காதல் நாயகியாக அவருடைய நடிப்பு ஒவ்வொரு ரசிகர்களும் அவரை காதலிக்கும் விதமாக இருந்தது. அவருடைய அழகு, அவருடைய நடை, அவர் டயலாக் பேசுகிற அந்த டயலாக் டெலிவரி, ஒவ்வொரு ஆடையிலும் அவர் உடுத்துகிற அழகு, இவை அனைத்தும் அந்த காலகட்டத்தில் ரசிகர்களை கிறங்க வைத்தன. அந்த காலகட்டத்தில் மட்டுமல்லாமல் திருப்பி டிஜிட்டல் முறையில் மீண்டும் அந்த திரைப்படம் சமீப காலத்தில் திரைக்கு வரும்போது கூட ரசிகர்கள் அவருடைய அழகை பார்த்தும் மிரண்டு போனார்கள். ஒரு காதல் காவியத்திற்கு கதாநாயகன் காதலிக்கும் காதலி மிகவும் அழகாக இருக்க வேண்டும் என்பது ஒரு காதல் கதைக்கு சிறந்தது. Vasanthamaligai திரைப்படத்திற்கு நூறு சதவீதம் பொருந்திய ஒரு நடிகையாக Vanisri இருந்தார். அதனால்தான் அந்த படத்தில் பார்த்து காதலுக்காக ஏங்கும் இளைஞர்கள் வாணிஸ்ரீயின் அந்த அழகை பார்த்தும் ஏங்கினார்கள். இன்றும் அந்த ஏக்கம் இருக்கத்தான் செய்யுது. நான் இந்த வீடியோவில் குறிப்பாக இவ்வளவு படங்கள் நடித்தாலும் அவர் Vasanthamaligai நடித்ததை பற்றி இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறேன் என்றால் அந்த படத்தை பார்க்காதவர்கள் மீண்டும் பாருங்கள். அருமையான காதல் காவியம். சிவாஜி கணேசன் அவர்களும் Vanisri அவர்களும் நடித்த அந்த நடிப்பு அப்படி ஒரு காதல் ததும்பும். அந்த படம் பார்த்துட்டு காதலிக்காமல் எவனும் இருக்க மாட்டான். அப்படி ஒரு படம், அப்படி ஒரு நடிப்பு, அதில் வர பாட்டுகள் அனைத்தும் பிரமாதமாக இருக்கும். அப்பேற்பட்ட மாபெரும் நடிகை Vanisri அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஆந்திரா நெல்லூரில் பிறந்தார். இவருடைய தந்தை பெயர் வெங்கடாச்சலமூர்த்தி, தாயார் பெயர் ராதா ராணி. கருணாகரன் என்ற மருத்துவரை இவர் திருமணம் செய்திருக்கிறார். அனுபமா, அபிநயா என்ற இரண்டு மகள்கள் இருக்கிறார்கள். அவர்களும் திருமணம் செய்து ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்கிறார்கள். சினிமாவில் புகழின் உச்சம் தொட்டாலும் உண்மையாக நேர்மையாக உழைத்து அந்த பெயரையும் காப்பாற்றி குடும்பத்தையும் ஒரு கௌரவமான குடும்பமாக உருவாக்கி உயர்ந்து நிற்பவர் மாபெரும் நடிகை வாணிஶ்ரீ அவர்கள் என்பது மிகப்பெரிய தமிழ் சினிமாவின், ஏன் இந்திய சினிமாவின் மறுக்க முடியாத சரித்திரம்.